அனைவருக்கும் வணக்கம். வணக்கத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய குருமகா சன்னிதானம் பழனி ஆதீனம் அவர்களை வணங்கி எனது உரையை ஆரம்பிக்கின்றேன். எங்கள் திருச்சிராப்பள்ளி தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைவர் ஐயா அவர்களுக்கு எனது அன்பும் வணக்கமும் உரித்தாகுகின்றேன். துணைத் தலைவர் ஐயா புலவர், எங்களுக்கெல்லாம் தமிழ் விக்கிபீடியாவாக இருக்கக்கூடியவர். எந்த தமிழ் சந்தேகம் என்றாலும் அவரிடம் நான் கேட்டு தெரிந்து கொள்வேன். துணை அமைச்சர் பெருமகனார் எனது அருமை இளவல் உதயகுமார் அவர்களே, துணை அமைச்சர்களே, ஐயா பேராசிரியர் செயலாபதி அவர்களே, எல்லாவற்றுக்கும் மேலாக மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற எனது அருமை இளவல் டாக்டர் அலீம் அவர்களே, ஐயாவை எனக்கு கல்லூரி காலத்திலேயே நன்கு தெரியும். இந்த வயதில் ஒரு மருத்துவராக, ஒரு பக்குவப்பட்டவராக நாங்கள் இருப்பதில் ஒன்றும் வியப்பில்லை. இவர்களெல்லாம் அந்த வயதிலேயே மிகவும் பக்குவமாகவும் தெளிவாகவும் அமைதியாகவும் ஆற்றலை வெளிப்படுத்தும் வகையிலேயுமே கல்லூரி காலத்தை கழித்தவர்கள். பல நேரங்களில் நான் தஞ்சை மருத்துவக் கல்லூரியிலே பொதுச் செயலாளராக இருந்தேன். எனக்கு பிறகு இவர் பொதுச் செயலாளராக வந்தார். அந்த நேரங்கள் வர நெருக்கடிகளை எல்லாம் எந்தவித ஒரு ஆர்ப்பாட்டமும் ஆரவாரமும் இல்லாமல் மிக அமைதியாக நாங்கள் கையாண்டோம் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட பெருமகனார் அவர்கள் அவர்கள் தமிழ் இவ்வளவு ஆர்வம் இருக்கிறது என்பது எனக்கு தெரிந்து மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. ஆதீனம் அவர்களை பற்றி நான் சொல்ல வேண்டும் என்றால், ஆதீனம் என்றால் ஆன்மீக வழி, ஆன்மீக பணி இவற்றை மட்டுமே கருத்தாக கொண்டு செயல்படுபவர்கள் என்று நினைப்போர் நம்மிடையே உண்டு.
சிறப்புரை பண்ணுறப்ப இது மாட்டணும்.
அது அப்படி அல்ல. எல்லா நேரங்களிலுமே கிட்டத்தட்ட பதினாறாம் நூற்றாண்டுகளில் தான் இந்த ஆதீனங்கள் துவங்கப்பட்டது. அந்த நேரங்களிலிருந்து ஆதீனங்களின் பணி என்னவென்றால், முற்காலத்திலே மூவேந்தர்கள் இருந்தார்கள் அல்லவா, சேர சோழ பாண்டியர்கள். அவர்கள் செய்த பணியை ஆதீனத்தார்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். தமிழ் பணி இவர்களுடையது. பல தமிழ் அறிஞர்கள் ஆதீனங்களில் தோன்றியவர்கள்.
சார் சார் சிறப்பு சிறப்புரை மாட்டணும், அதை மாட்டி
பல தமிழறிஞர்கள் ஆதீனத்தின் குடையின் கீழ் வளர்ந்தவர்கள்.
சும்மா கிளிப் ஆ அவர் மாட்டி விடுங்க.
திருவிக அவர்கள், மறைமலையடியார் அவர்கள், இவர்களெல்லாம் ஆதீனத்தால் வளர்க்கப்பட்டவர்கள்.
நீங்கள் வரீங்க? நான் வரேன், நான் வரேன்.
திரு மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள், உவேசா அவர்கள், இவர்கள் எல்லாமே ஆதீனத்தின் வழிகாட்டுதலின் பேரிலே, ஆதீனத்தின் ஆதரவின் பேரிலே வளர்ந்தவர்கள். அந்த வகையிலே ஆதீனம் எந்த ஆதீனமும் சளைத்தது அல்ல என்று கூறும் அளவுக்கு பல ஆதீனங்கள் இருந்தாலும் பழனி ஆதீனம் மிகச் சிறப்பாக தமிழ் பணியையும் சிவப்பணியையும் செய்து கொண்டிருக்கின்றது.
இருறேன் இருறேன் வரேன்.
இவர்களின் இளமை காலத்தை பற்றி சொல்ல வேண்டும் என்றால், இவர்களது தந்தையார் ஆதீனகர்த்தர் அல்ல, இவர்கள் சொன்னது போல அவர் பெரிய விவசாயி, விவசாயத்தை மும்முரமாக செய்து வந்தவர்கள்.
லைட் எரியல. ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிட்டீங்களா?
ஐயா கவுண்டர்னு பேரு. அவங்க விவசாயம் பண்ணி மகளுக்கும் விவசாயத்தை கற்றுக் கொடுக்கிறார்கள். விவசாயத்தை மட்டும் கற்றுக் கொடுக்கல, அவங்க தினமும் பாடல்கள், காளியம்மன் பாடல், காமாட்சியம்மன் பாடல்களையும் புதுமை சித்தர் பாடல்களையும் தினைக்கும் ஒப்பிக்கணும் தந்தையாரிடம். நல்லா பாருங்க, புதுமை சித்தர் பாடல்கள் இப்ப நம்ம படிச்சாலுமே ரெண்டு தடவை படிச்சாதான் அதோட அர்த்தம் புரியும். சிறு வயதிலேயே அர்த்தம் புரியுதோ இல்லையோ, அந்த பாடல்களை திரும்ப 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 ஒரு பாலகன் சொல்லுகின்றார் என்றால் அதன் உள் அர்த்தம் என்னவென்று பின்னால் புரிய வரும். அப்படி வார்க்கப்பட்டவர்கள் இவர்கள். பள்ளி பருவத்தை முடிக்கிறார்கள். பள்ளிக்கு செல்லும் போதே அப்பொழுதெல்லாம் நல்ல சிறப்பான மூளைத்திறன் உள்ளவர்கள் என்றால் நேரடியாக இரண்டாம் கிளாஸ்க்கு வந்து நீ ஒன்றாம் கிளாஸ் வேணாம்னு சொல்லுவாங்க. அப்படி நேரடியாக இரண்டாம் வகுப்புக்கு ஆசிரியரால் அழைக்கப்பட்ட மாணவர் ஐந்தாம் வகுப்பு வரை படித்து முடிக்கின்றார். பின்னர் உயர் கல்விக்கு உயர்நிலை கல்விக்கு வருகின்றார். உயர்நிலை பள்ளி படிப்பு முடித்த பிறகு புலவர் பட்டத்தை வேலூர் மடத்திலே படிக்கின்றார். அங்கே புலவர் பட்டம் பெற்ற பின்னர் இவரது தமிழ் ஆற்றலையும் தமிழ் தொண்டினையும் இவர் பணியாற்றும் திறனையும் பலருமே ஆராய்ந்து அறிகிறார்கள். பணி முடிகிறது, படிப்பு முடிகிறது. படிப்பு முடிந்த பின்னர் இவர்கள் ஆலய பணியிலே தன்னை ஈடுபடுத்திக் கொள்கிறார். ஒரு அம்மன் கோவில், காமாட்சி அம்மன் கோயில் ஒன்றை கட்டுகின்றார்கள். அந்த கோயிலில் அவர்கள் திருக்குடமுழுக்கு நடத்துகின்றார்கள். அந்த கும்பாபிஷேக பணி தமிழ் வழியே செய்யப்பட்ட பணி என்பதை நான் படித்து மிகவும் வியந்து போனேன். இப்ப செய்யறோம் நம்ம துணிச்சலா, எனக்கு வடமொழி இது வேண்டாம், நான் தமிழ்ல தான் சாமி கும்பிடுவேன், தமிழ்ல அர்ச்சனை பண்ணுவேன், தமிழ்ல ஆலய வழிபாடுகள் பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் இவர்கள் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னரே அந்த பணியை செய்திருக்கின்றார்கள் என்றால் அவரது துணிச்சல், தமிழ் மீது தீராத ஒரு பற்று, தீராத காதல், இவையெல்லாம் தமிழில் அவரை முன்னிலைப்படுத்தி இருக்கின்றது. அப்படிப்பட்ட பணியினை அவர்கள் செய்து மீண்டும் தனது குலதெய்வத்திற்கும் ஒரு கோவில் கட்டியிருக்கிறார். அந்த குலதெய்வ கோவிலுக்கும் இதே போல தமிழ் வழியே கும்பாபிஷேக பணியினை நடத்தியிருக்கின்றார்கள். ஆக அப்படிப்பட்ட பெருமகனார் தமிழை காத்து, தமிழுக்காக வாழ்ந்து, தமிழ் பணியாற்றி, ஆலய பணிகள் செய்து, சமய பணிகள் செய்து எல்லாம் செய்து வருகின்ற நேரத்தில் இவரை பற்றி பலரும் அறிய தொடங்குகின்றார்கள். அன்றைய தினம் பழனி சிவகுமார் சாதுவடிகள் அவர் நமது சுவாமியை அறி அறிகிறார், அவரை அழைக்கிறார். எங்கள் பணியுடன் நீங்கள் தொடர்ந்து பணியாற்ற வேண்டும் என்று கூறுகின்றார்கள். அவர்களது அழைப்பின் பேரிலே பேரூர் மடத்திற்கு விடை கொடுத்து விட்டு பழனி மடத்திற்கு வருகின்றார்கள். பழனி மடத்திலே அவர் முக்கிய கட்டளையாக ஆதீனம் கொடுக்கின்ற கட்டளையை எடுத்து செல்பவர்கள் கட்டளை, அந்த கட்டளையாக பணியிலே இருக்கின்றார்கள். அவர்களது பணியை கண்டு, ஆற்றலை கண்டு, திறமையை கண்டு, தெளிவை கண்டு அந்த ஆதீனகர்த்தர் அன்று சிவகுமார் சாமி அவர்கள் இவர்களை வாரிசாக சட்டப்படி நியமிக்கிறார். அப்படி நியமிக்கப்பட்டு அவர்கள் இயற்கை எய்திய பின்னால் அந்த பொறுப்பினை, மகாபெரும் பொறுப்பினை நமது சுவாமி அவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். எடுத்துக்கொண்டு பல பணிகள் இன்னும் சிறப்பாக நடைபெறுகிறது பழனி ஆதீனத்தில். சிவனை ஒருவன் கும்பிடுகிறான்னாலே மற்றவன் யாரும் பட்டினி கிடக்கிறத பார்க்க மாட்டான். பட்டினி கிடக்கிறது பிடிக்காது. அதுவும் சுவாமிகளுக்காக கேட்கணும். தினைக்கும் எல்லாரும் பசின்னு வந்தா சாப்பாடு போடணும். அன்னதானம் இன்னும் நடந்துட்டு இருக்கு, தினைக்கும் நடக்குது. எங்களது துணை அமைச்சர் சொன்னார், நான் பார்த்திருக்கேன், மூணு வேளையும் சாப்பாடு நடக்குது அப்படின்னு. எந்தவித ஆடம்பரமும் கிடையாது. சுவாமிகள்கிட்ட சிலரையும் நம்ம பார்க்கிறோம், எந்தவித ஆடம்பரமும் இல்லாமல் எளிமையாக சிவப்பணியை மேற்கொண்டு செய்து வருகின்ற ஒரு மா மனிதராக நான் அவரை பார்க்கின்றேன். அப்படிப்பட்ட ஓர் அற்புதமான ஓர் ஆன்மீக பணியாளர். அவரது பணி மென்மேலும் சிறக்க வேண்டும் என்று நாம் வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம்.
அது மட்டுமல்ல, கல்வி பணிகள், பிற பணிகளை மிகச் செவ்வனே செய்து வருகின்றார்கள். எங்களது திருச்சிராப்பள்ளி தமிழ்ச்சங்கத்தினுடன் நெருங்கிய தொடர்புடையவர்கள். அப்பேற்பட்டவர்கள் பன்னெடுங்காலம் வாழ வேண்டும், பன்னெடுங்காலம் பல பணிகள் செய்து உயர வேண்டும் என்று ஆண்டவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.